கோவையில் பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஜாக்டோ ஜியோ அமைப்பினர் ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழக அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பான ஜாக்டோ ஜியோ சார்பில் பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழகம் முழுவதும் ஒரு நாள் அடையாள வேலைநிறுத்த போராட்டம் நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக கோவை தெற்கு வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு ஆரம்ப பள்ளி ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள் உள்ளிட்ட ஜாக்டோ ஜியோ அமைப்பினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும், ஆசிரியர்களுக்கான தகுதி தேர்வை நீக்க வேண்டும், காலியாக உள்ள பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும், ஊதிய முரண்பாடுகளை களைய வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன முழக்கங்கள் எழுப்பப்பட்டன. அரசு ஊழியர்கள் கடந்த நான்கு ஆண்டுகளுக்கு மேலாக எங்களது பத்து அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என்று பல்வேறு போராட்டங்களை நடத்தி வருகிறோம். தற்போதைய முதல்வர் எதிர்க்கட்சியாக இருந்தபோது ஜாக்டோ ஜியோ அமைப்பிடம் ஆட்சிக்கு வந்தால் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும் என்று வாக்குறுதி அளித்தார். ஆனால் நான்கரை ஆண்டு காலமாகியும் இதுவரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. எனவே தமிழக முதல்வர் உடனடியாக எங்களின் கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும், இல்லை என்றால் தொடர்ந்து போராட்டங்கள் நடத்தப்படும் என்று ஜாக்டோ ஜியோ அமைப்பினர் தெரிவித்துள்ளனர்.
தமிழ்நாடு ஆசிரியர் அரசு ஊழியர்கள் கூட்டு நடவடிக்கை குழு ஜாக்டோ ஜியோ தமிழ்நாடு சார்பில் தமிழகம் முழுவதும் இன்று மாநிலம் தழுவிய மாபெரும் ஒரு நாள் அடையாள வேலைநிறுத்த போராட்டம் அனைத்து வட்ட தலைநகரங்களிலும் நடைபெறுகிறது. இன்று மாபெரும் ஆர்ப்பாட்டமாகவும் இது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த மாபெரும் வேலை நிறுத்தத்தில் தமிழகம் முழுவதும் ஐந்து லட்சம் அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், பணியாளர்கள் இதிலே கலந்து கொண்டு தங்களுடைய பத்தம்ச கோரிக்கைகளை அரசுக்கு மீண்டும் வலிமையாக எடுத்துரைத்திருக்கிறார்கள். அந்த வகையிலே தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய ஆறு லட்சம் அரசு ஊழியர்கள், பணியாளர்கள், ஆசிரியர்களுடைய வாழ்வாதார கோரிக்கையாக இருக்கக்கூடிய தன் பங்கேற்பு ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து மீண்டும் பழைய ஓய்வூதிய திட்டத்தையே வழங்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய பிரதானமான முக்கியமான கோரிக்கையாகும். இதன் மூலமாக கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட பணியாளர்கள், ஆசிரியர்கள், ஊழியர்கள் பணி நிறைவு பெற்று விட்டார்கள். அவர்களுக்கு ஒரு ரூபாய் கூட கிடைக்காத நிலையிலே அவருடைய என்கட்சிஎஸ் என்று அழைக்கக்கூடிய மருத்துவ காப்பீட்டை கூட இந்த அரசு இந்த முப்பது ஆண்டுகள் பணியாற்றி இருக்கக்கூடிய நாற்பது ஆண்டுகள் பணியாற்றிய அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், பணியாளர்களுக்கு வழங்க மறுத்திருக்கிறது. அதாவது தன் பங்கேற்பு ஓய்வு திட்டத்திலே பணி நிறைவு பெற்ற ஆசிரியர்களுக்கு தங்களுடைய ஊதியத்திலே பிடித்தம் செய்யப்பட்ட தொகை மட்டும்தான் இதுவரை கிடைக்கப்பெற்றுள்ளது. எனவே இந்த அரசு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தங்களுடைய தேர்தல் அறிக்கையிலே இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு தெரிவித்திருந்திருக்க தெரிவித்திருக்கிறார்கள். அந்த தேர்தல் அறிக்கையிலே கூறியதை போல உடனடியாக சிபிஎஸ் திட்டத்தை ரத்து செய்து தமிழகத்திலே இருக்கக்கூடிய லட்சோப லட்சம் ஆசிரியர்கள், பணியாளர்கள், ஊழியர்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்திட தமிழக அரசு உடனடியாக போர்க்கால அடிப்படையிலே இந்த அறிவிப்பை வழங்கிட வேண்டும்.